வாலை சித்தனுடைய அருள் வளையம் ஒவ்வொரு சீடனையும் சுற்றி வருகின்றது. பிரபஞ்ச அருள் வளையம் ஒவ்வொரு சீடனை சுற்றி வந்து கொண்டும் இருக்கின்றது. அதனை காட்டிலும் அதையும் விட பிரபஞ்ச மகாசபையினுடைய அருள் வளையம் சீடர்களை சூட்சமமாக சிவகூரை தலத்திலும் பிரபஞ்ச மகா சபையிலும் அமர வைத்து ஒரு முழு வளையம் சித்த வளையம் சுற்றி வருகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இந்நூல் என்பது வேளாக ஒவ்வொருவருடைய சரீரத்திற்குள்ளும் புகுந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தோம். அவ்வேல் என்பது ஒரு வேல்தான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சரீரத்திற்குள்ளும் ஒவ்வொரு சீடர்களின் சரீரத்திற்குள்ளும் புகுந்திருக்கின்ற வேல், அவ்வேல் எது என்று நீர் கூறு பார்ப்போம். அவ்வொரு வேல் எது? எவராவது?
என்ன?
செங்கோல். சிவமகா வாலைச்சித்தன் கரத்தில் இருக்கும் செங்கோல் தான் வேலாக ஒவ்வொரு சரீரத்திலும் புகுந்திருக்கின்றது. செங்கோல் ஒன்றுதானே இருக்கின்றது. செங்கோலிலிருந்து வருகின்ற சூட்சம நூலின் நினைவுகள் ஒன்றாகத்தான் இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் சபை தொடர்பில் அமர்ந்திருக்கின்றார்கள். இல் சபையாக இருந்த பொழுதும் அதுவும் பிரபஞ்ச மகா சபையே, அது பிரபஞ்ச வளையம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முதல் நிலையில் முழு நிலையில் சபையை எவனொருவன் சிந்தையில் வைக்கின்றானோ அவனுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வேலாக குடியிருக்கும். அவ்வேல் செங்கோலாக சித்தன் கரத்திலிருந்து அவரவர் சரீரத்திற்குள் அமர்ந்திருக்கின்ற பொழுது எண்ண அலைகள் ஒன்று போல் இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சகடையில் பயணிக்கின்ற போது காணலாம், ஒருவன் உரைக்க நினைப்பதை ஒருவன் உரைப்பான், ஒருவன் நினைத்து கொண்டிருந்ததை ஒருவன் உரைப்பான். இது சிவசூட்சம நூல் சித்தனுடைய அருள் வளையம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை பிரபஞ்ச காப்பு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்கு ஈடான ஒரு நிலை எங்கும் இல்லை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆங்காங்கு வழங்குவார்கள். தன்னுடைய சிரசில் கை வைத்து அமர வைத்து ஆங்காங்கு ஆங்காங்கு வழங்கி கொண்டிருப்பார்கள், எதையாவது ஏற்று பெற்றுக்கொண்டு. ஆனால் எத்தகைய பிரதிபலனும் எதிர்பாராது சூட்சமத்தில் யாம் அவ்வார்த்தையை உரைக்க மாட்டோம். சூட்சமத்தில் ஆசியை வழங்கும் ஒரே சபை அகத்திய பிரபஞ்ச மகாசபை என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கையே சிவமகா வாலை சித்தனின் செங்கோல். அச்செங்கோல் எங்கிருக்கின்றது? இயல்பு நிலையில் சபையில் எங்கிருக்கின்றது? இயல்பு கொடிமரமாய் நற்கொடி மரமாய் உயர்ந்து நிற்கின்ற கொடிமரங்கள் சிவமகா வாலைச்சித்தனுடைய வேல் தாங்கிய செங்கோல் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அத்தகைய கொடிமரத்தின் மூலமாகவே ஆற்றல் கிரகிக்கப் பெற்று அவரவர்களின் சரீரத்திற்கு புகுகின்றது என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அகத்தியன் உரைத்தவாறு ஒவ்வொரு சீடனின் இல்லத்திலும் சற்சங்கம் நிச்சயமாக நிகழ்த்துவோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக என்ன வேண்டும் என்று அச்சீடர் வினவினான். அகத்தியனுக்கு சோறு வேண்டும் என்று குறைத்தோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்கும் அகத்தியன் சீடர்களுக்கும் உணவளித்தால் போதும். இதுபோன்று சித்தகணங்களை, தேவகணங்களை, சிவபெருமானை, திருமுருகப் பெருமானை அழைத்து வந்து அமர வைத்து அற்புதமாக ஆசி வழங்க ஞானத்தை பரப்ப அகத்தியன் தயாராயிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்ற இல் சபைகளில் தேவகணங்கள் குடியிருக்கும் நிரந்தரமாக இனி என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருக்காவலுக்கு 10 அவதார நிலைகளை அமர வைப்போம் ஒவ்வொரு இல் சபைகளின் திருக்காவலாய். இது எங்கும் உரைக்க முடியாது, எவனும் உரைக்க இயலாது. நவக்கிரகங்களை எவராது கட்டி போட முடியும் என்று கூற முடியுமா? அகத்தியனை தவிர. கட்டி வைத்திருக்கின்றோம் சபையில். கூறியபடி கேட்காவிடில் பிரபஞ்சத்தை விட்டு அகற்றி விடுவோம். இது எங்கும் உரைக்க இயலாத ஒரு சூட்சம ஆசி நிலை. அந்நிலையை உரைக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபை இப்பூ உலகிற்கு கிடைத்த அரும் பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய சபையினுடைய ஆசானாய் சிவமகா வாலை சித்தன் என்னும் பலன் எதிர்பாரா பலத்தினை தன் கரத்தில் வைத்து ஆசி வழங்கும் ஆசானை ஆசானாய் கிடைத்த சீடர்கள் இன்னும் பாக்கியசாலிகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாற்றல் எல்லாம் எங்கிருந்து வருகின்றது? எதை கற்று வருகின்றது இவ்வாற்றல்? இவ்வாறு உரைக்க இயலுமா எவராவது? சிவசூட்சம நூலின் ஆற்றல் இல்லாது இவனுக்குள்ளிருந்து எழுகின்ற பேராற்றல் இவனை இருகரம், இவனை இருகரத்தினை, இவன் இருகரத்தில் அவன் இருகரத்தையும் தாளினையும் இறுக பற்றுகின்ற பொழுது வருகின்ற பேராற்றல். இம்மழலை எதற்கண்டான்? இப்பாலகன் எதனை கண்டான்? கிட்டத்தட்ட 6 திங்களாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து கூறுகின்ற ஆசிகளை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக மட்டுமே கண்டு கொண்டிருந்தான். சரணாகதியோடு நடக்க இயலா நிலையில் இருந்தவனை நடைபோட வைத்து ஆதி சிவ சூட்சம நூலினை அவன் சரீரத்திற்குள் பரிசாக வழங்கிய சிவசபை ஆசான் அமர்ந்த சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் அனைவருக்குள்ளும் தாரை வார்க்கப்பட்டு விட்டது. அத்தகைய ஆற்றலை பயன்படுத்துவதற்கு தகுந்தாற்போல் அவரவர்களுடைய இகலோக வாழ்வு நிலை பெறும் என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஆ?